அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அவள் அருள்மிகு சன்னதிய ஒரு முறை கண்டா துன்பமெல்லாம் பறக்குமே காத்தா.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. ஏய்
எங்கும் நிறைந்த வேலை எங்க முத்து மாரியம்மா எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா. எங்கும் நிறைந்த வேலை எங்க முத்து மாரியம்மா எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா. அத்தோரோ அத்தா அத்தையரப்பா அன்பால நம்மள காத்தவரப்பா.
ஏ ஆத்தோர ஆத்தா காத்து ரசிப்பா, அன்பால எங்களை பார்த்து ரசிப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா.
ஆத்தா
பட்டோடு பட்டாட கட்ட கண்ணே நம் அம்மா உடிக்க கொண்டு ஆட கண்ணே. பட்டோடு பட்டாட கட்ட கண்ணே நம் அம்மா உடிக்க கொண்டு ஆட கண்ணே. கருமாரி ஒரு மாறி ஆடி வந்தேன் சமயபுரத்தால கண்ணே கண்ணே. கருமாரி ஒரு மாறி ஆடி வந்தேன் சமயபுரத்தால கண்ணே கண்ணே.
ஒரு மாறி ஒரு மாறி ஆடி வந்தே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. ஏய்
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா.
ஆத்தா
உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா.
அப்படி ம்
அருமை அருமை அருமையான பக்கமேளம், அருமையான ஒளிபெருக்கி இங்கு சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை எண்ணம் ராணி ஆடியோ சொன்னார்பட்டி அண்ணனுக்கு எனது சார்பாக உங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். அப்படி தட்டாலும் அந்த அகிலாண்டகுடி பிரம்மாண்ட நாயகியை வணங்கி என்னுடைய கதாபாத்திரத்தினை துவங்குகின்றன பொழுது நான் ஹாலம் Hello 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 hello. எங்க ஒரு மாரியம்மா, தங்க வளக்காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா,
நட்டு வச்ச வாழையம்மா,
தன்னை விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா, தன்னை விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா. எங்க ஒரு மாரியம்மா தங்க வளக்காளியம்மா, எங்க ஒரு மாரியம்மா தங்க வளக்காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, தன்னை விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தன்னை விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
எங்க ஊரு மாரியம்மா.
பாசமுள்ள சனங்க வந்த வரும் பாசத்தோடு என்னைக்கு நல்ல வரும். பாசமுள்ள சனங்க வந்த வரும் பாசத்தோடு என்னைக்கு நல்ல வரும். உன்னை நினைச்சு பெரிய எடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம்.
உன்னை நினைச்சு பெருமெடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம்.
சிகப்பு உள்ள வம்சம் நல்ல பாளையக்கார வம்சம், சிகப்பு உள்ள வம்சம் நல்ல பாளையக்கார வம்சம், அங்காளம்மா பெத்த உள்ளங்க வேண்டிய வரத்தை தரணும்.
எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா,
நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச பாளையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
அம்மா
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, போட்டி ரசிப்பேன் பூசி மகிழ்வேன் பொண்ணு தாயி ஒண்ணு எண்ணிக்கிட்டு.
போட்டு மகிழ்வேன் பூசி மகிழ்வேன் பொண்ணு தாய் உன்னை எண்ணிக்கிட்டே.
இது பொன்னா விளையும் பூமி அட கண்ணால் காட்டுற சாமி, இது பொன்னா விளையும் பூமி அட கண்ணால் காட்டுற சாமி, அங்காளம்மா பெத்த உள்ளங்க வேண்டிய வரத்தை தரணும்.
எங்க ஊரு மாரியம்மா
தங்கமல காளியம்மா நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஒரு மாரியம்மா. அருமை அருமை அருமையான பக்கமேலும் பேரன்பு கொண்ட பிறர்களே, பெருமதப்பிறக்க மரியாதைக்குரிய தெய்வமார்களே, வருங்கால வாழ்வர்களே, எதிர்கால இலசிஞ்சங்களே, தங்க ஜொலிக்கும் தமிழகத்தின் இலசிஞ்சங்களே, ஏடெடுத்து தமிழ் வளர்த்த சங்க தமிழ் பாவலர்களே, இமய முதல் குமரி வரை தவழ்ந்து சென்று இன்றைய பாரதத்தை நாளைய ஜன்மமக்க தொடுத்து கொண்டிருக்கும் பாரத்தை மைந்தர்களே, மலை என்னும் ஏட்டிலே சிலை என்னும் பொருளிலே கலை என்னும் காவியத்தை போற்று புகழ் படைத்த புலர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் சேதுபதியாக வந்தன செய்கிறேன். வணக்கம் பல. அப்படி பெட்டிக்காரனே, அப்படி பூலகத்தை எத்தனை தெய்வங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கலாம்.
சொல்லுங்கண்ணே. இருக்கலாம், இருக்கலாம்.
நமக்கு கண்கண்ட தெய்வம்னா யாரு?
பொண்டாட்டி தான் கண்கண்ட தெய்வம்.
பொண்டாட்டியா கண்ட தெய்வம்?
என்னங்க சாமி
தாய் தந்தை தாயா கண்கண்ட தெய்வம்.
எப்ப மைக்கில எல்லாம் இப்படி சொல்றீங்க? வீட்டுக்கு போனா பொண்டாட்டி.
அதனால தாய்க்கு ஒரு சொந்தத்தை வணக்கத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் கதைக்கு போவோம்.
ஆமா,
இந்த படத்திற்குள்ள எழுப்பிடலாம்ல. வருஷத்துல ஒரு நாள் நாடகம் வைக்கிறோம், தினமும் நாடகம் பாக்குறியே, எழுப்பிடுமா படத்திற்குள்ள எழுப்பிடு. சாமி அழைக்கக்கூடிய நேரம், சாமி அழைக்கக்கூடிய நேரத்துல சிறுபுள்ள கூட கண்ணா சந்து தோணுவது ஐதீகம். அங்க படத்திற்குள்ள கொஞ்சம் கோச்சுக்காம எழுப்பிடுங்க பார்ப்போம். எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிடு. அகலம் அப்படி இந்த ஆளும் தாயை பத்தி ஒரு உரையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதைக்கு போயிருக்கோம்.
பார்க்கணும்ல. அதான்
ஆத்தான் இல்லை நாய் ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ இனி முகத்தில் நான் முழிக்க எங்க போய் தேடுவேனம்மா பட்டகடனே நான் அடைக்க. எங்க போய் தேடுவேனம்மா பட்டகடனே நான் அடைக்க. ஆத்தானே இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புறத்தை ஏதோ பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முடிக்க எங்க போய் தேடுவேனம் பட்டகடனே நான் அடைக்க. எங்க போய் தேடுவேனம்மா பட்டகடனே நான் அடைக்க.
நான் கண்ட கனவுல நந்தவனம் இருந்தது, அந்த வனி என்று அப்புறம்தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது.
கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச, கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சிறையில என் கண்ணீரை துடைச்ச.
அக்னி சிலையில என் கண்ணீரையும் தொடச்சே.
ஆத்தானே இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்னதாய் நினைச்சு கலங்கிடுவான் பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சு.
கடைசி மூச்சு நிக்கையிலே என்னதாய நினைச்சே, கலங்கிடுவா பிள்ளைங்க சாவ கூட மறைச்சே.
திருநீர் பூசுனக்கை திருநீராய் போனதோ, திருநீர் பூசுனக்கை திருநீராய் போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ.
ஆத்தாளி இல்லைன்னா அதற்கு யாரு இருக்கா? ஒரு சிலை வாங்கி வந்து நான் புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
என்ன போல பாவியாரோ மண்ணில் வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு அங்க கிடைக்கல.
என்ன போல பாவியனா எங்கு வந்து பிறக்கல, கொள்ளி வைக்கும் கொடுப்பனை எனக்கு அங்க கிடைக்கல.
பூசுன கை திருநீராய் போனதோ, திருநீர் பூசுன கை திருநீராய் போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்க போனதோ, நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. ஆரி தாராரோ ஆரிராரிரோ ஆரிராரோ ஆரிராரிரோ ஆரி ராரோ ஆரிராரிரோ. மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானவள ஒத்தக்கடை அறுவருக்கு சிட்டப்பட்டி சிட்டமட்டி கருகருக்கும் சக்கம்பட்டி என்பது எழுதுவரார். என் பெயரும் சேதுபதி, என் மனைவியரும் செம்பாகி. எங்களுக்கும் திருமணங்களாகி வெகு நாட்களாக குழந்தை செல்வமில்லை. குழந்தை இல்லா காரணத்தால் நாட்டு மக்கள் எல்லாம் பிள்ளை இல்லா பெரும்பாவி, மக்கள் எல்லாம் மாவாவி என்று கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக் கொண்டிருந்தால் தை மாதம் மூணாம் தேதி என்று வெள்ளிக்கிழமை என்று அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு வெள்ளச்சாமி என்ற பேர்நாமம் சூட்டி வாழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே இந்த சேதுபதியாகப்பட்டவன் எந்த ஒரு எல்லையிலிருந்து வந்திருக்கிறேன், எந்த ஒரு சீமையிலிருந்து வந்திருக்கேன்னு சொல்லணும்ல சொல்லணும்ல. தயவு செய்து சேதுபதி இந்த பாரு ஸ்ரீரங்க ரங்காதார மாதிரி படுத்திருக்கு பாரு அக்கா. இப்பத்தான் தூங்குறவங்களை எந்திரிக்க சொல்லலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நீ சாஞ்சிட்ட. தயவு செய்து சேதுபதி கதைப்பாட்டு படிக்கக்கூடிய நேரத்துல சிறுபுள்ள கூட கண்ணாசந்த தோணும் ஐதீகம் அக்கா. இந்த ஸ்ரீரங்க நங்கராத மாதிரி படுத்திருக்க அக்கா, கோச்சிக்காம எந்திரிச்சு உட்காரு பார்ப்போம் கொஞ்ச நேரம் மட்டும், அதுக்கப்புறம் படுத்து தூங்கலாம். எந்திரி எந்திரி, நாங்கள் படுத்திருக்க எழுப்பிடுவோனே. இளைஞர்கள் எல்லாம் போட்டு எந்திரி எந்திரி, எல்லாத்தையும் எழுப்பிடு பார்ப்போம், எழுப்பிடு. ஹால் ஹால் அப்படி அந்த கலை என்ன? இந்த சேதுபதியாகப்பட்டவன் எந்த ஒரு எல்லையிலிருந்து வந்திருக்கிறேன் எந்த சொல்லணும் இல்ல. சேதுபதி நாடு சேதுபதி நாடு, இந்த சேதுபதி பிறந்தது சிவகங்கை நாடு.
இந்த சேதுபதி பிறந்தது சிவகங்கை நன்னாடி.
அது எனக்கு மதுரை மாநகரம், மதுரை மாநகரம் எனக்கு மாரடையோ தள்ளாங்கோளாய்.
அம்மா மதுரை மாநகரம் மதுரை மாநகர எனக்கு மாரடையும் தல்லா குளோட்டை.
அட எனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அம்மா எனக்கு யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடை, எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி சீமையில இந்த சண்டால சேதுபதி நான் சமத்தனாகி நான் பிறந்தேன்.
டேய், டேய். அந்த சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே நான் சமத்தனகே பிறந்த வண்டாட்டை.
நான் உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி எல்லையில நான் உயரம்மா நான் பிறந்தேன்.
உடியா உடியா உடியாமா உடியா உடியா உடியா. அம்மா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் உயரமா நான் பிறந்தேன்.
சாமி அப்படியே எல்லாம் சோறா கைத்தட்டு வைப்போம். கைத்தட்டுமா எல்லாரும் எல்லாம் சோறா கைத்தட்டு.
உடியா ஆத்தா உடியா உடியா உடியாமா உடியா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா இந்த சேதுபதி சிவகங்க சிவக்காரன்டா.
ஏ சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கா சீமக்காரன்டா.
நான் சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்க எல்லக்காரன்டா.
அகா சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கா சீமக்காரன்டா.
அட யானைமலை வந்த கடடா, இந்த சேதுபதி அருகருக்கு சக்கம்பட்டிடா.
ஏ யானமட ஒத்த கடடா, சேதுபதி அருகருக்கு சக்கம்பட்டிடா.
நான் சக்கம்பட்டி இல்லக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்க நாட்டுக்காரன்டா.
ஏ சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கா சீமக்காரன்டா.
அட யானைமலை வந்த கடடா, இந்த சேதுபதி அருகருக்கு சக்கம்பட்டிடா.
ஏ யானமட ஒத்த கடடா, சேதுபதி அருகருக்கு சக்கம்பட்டிடா.
அட சக்கம்பட்டி சிவக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை எல்லக்காரன்டா.
ஏ சக்கம்பட்டி சீமக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை நாட்டுக்காரன்டா.
அட சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை இல்லக்காரன்டா. சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை இல்லக்காரன்டா. அப்படி சிவகங்கை எல்லையிலிருந்து வந்திருந்தாலும் இந்த சேதுபதியாகப்பட்டவன் என்னென்ன ஆட்டத்துல சிறந்தவன், எப்படி பேருமகளோடு வாழ்ந்தவன் தெரியுமா?
ஆமா ஆமா. என்ன ஆட்டத்துல சிறந்தவன், ஆ, எப்படி எப்படி
எப்படி எப்படி வாழ்ந்தவன் தெரியுமா? அடடா ஒயிலாட்டம் ஆடுவனா, நான் ஒயிலாட்டம் ஆடுவனா, நான் உத்தவனா சேதுபதி.
அம்மா ஒயிலாட்ட ஆடுவனா, ஒயிலாட்ட ஆடுவனா, நான் உத்தமனா சேதுபதி.
நான் சிலம்பாட்டம் ஆடுவனா, சிலம்பாட்டம் ஆடுவனா, நான் சீமத்துறை சேதுபதி.
சிலம்பாட்ட ஆடுவனா, சிலம்பாட்ட ஆடுவனா, நான் தமனா சேதுபதி
அடனா வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, நான் உள்ளம் போலா காரணடா.
வாடா வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, விளம்புதான் காரணடா.
அது மட்டுமா, மதுரை ஜில்லாவில இன்னும் எப்படி பேர் போட்டு வாழ்ந்தவர் தெரியுமா?
அது மட்டுமா? ஆஹா, எப்படி எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? அடனா மாடுமுடி வீரனடா, நான் மாடுமுடி வீரனடா, நான் மயிலக்கால சுரனடா.
மாடுபடி வீரனடா, மாறுபடி வீரனடா, இன்னைக்கு மயிலக்காலே சுரனடா.
அட ஒயிலாட்டும் சண்டாளாடு வேணா, ஆடு வேணா, நான் உத்தமடா சண்டாளா சேதுபதி.
அடி வேண்டா, ஏ அடி வேண்டா, அதான் இலாட்டம் இலாட்டம் ஆடு வேண்டா, ஏ ஆடு வேண்டா, ஏ உத்தமனா உத்தமனா சேதுபதி.
ஆடு வேணா, ஆடு வேணா, நான் சில பாட்டம் சில பாட்டம் ஆடு வேணா, ஆடு வேணா, அட சிவத்துறை சண்டாளா சேதுபதி.
ஆடு வேண்டா, ஏ ஆடு வேணா, அட சில பாட்டா சில பாட்டா ஆடு வேண்டா, ஏ ஆடு வேண்டா, ஏ உத்தமனா ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ. சேதுபதி சேதுபதி ராமநாடா, ஏ ராமநாடா, ஏ சிவகங்கை சிவகங்கை நன்னாடா. ஏ ஹே சேதுபதி நாட்டுக்காரண்டா, சேதுபதி சிவகங்கை சீமாக்காரண்டா.
இன்னும் என்னென்ன ஆட்டத்துல சிறந்தவன் தெரியுமா? இன்னும் என்னென்ன ஆட்டத்துல சிறந்தவன் தெரியுமா?
என்ன ஆட்டம்?
அட வேட்டையிலே சண்டாளா வீரனடா, வீரனடா, நான் வெள்ளம் போதா சண்டாளாக்காரனடா.
வீரனடா, ஏ வீரனடா, அட வேட்டையிலே அடா வீரனடா, ஏ வீரனடா. போடு.
ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ
அப்படித்தாலும் இன்னும் எப்படி பேருமகளோட வாழ்ந்து தெரியுமா? அடம் அடு ஓடி சண்டாளா வீரனடா வீரனடா அவன் வீரத்தாலே சண்டாளா சூரனடா.
வீரனடா வீரனடா மாடுபடி மாடுபடி வீரனடா ஏ வீரனடா ஏ வைரக்கால வைரக்கால சுரனடா
அட ஆட்டத்திலே சண்டாளா சிங்கமடா சிங்கமடா அழகுற சண்டாளா சேதுபதி.
சிங்கமடா சிங்கமடா ஏ ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கமடா. ஆ ஏய்
பொதுசாமி வந்தவரை சந்தோஷம். அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்காரு சாமி. வெள்ளச்சாமி வந்து மறுபடியும் அழைப்பாரு, அப்ப வந்தா மட்டும் போதும். அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்கார உட்கார. அப்படி அப்படியெல்லாம் மாற்றங்கள் ஆடினாலும் இன்றைக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும். உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும்னா நான் மட்டும் போனா போதுமா?
ஆமா ஆ ஆமா.
முத்ராசு அழைக்கணும்ல. அழைக்கிறதுக்கு முன்னாடி ஹல் ஹல் பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா,
ஏய் தனியா
அவ இல்லாம நெஞ்சு வாடுது, அவ இல்லாம நெஞ்சு வாடுது.
ஹலோ உன்னை வனத்து கோயிலே நீ என்னை நினைத்து உறவாடு.
ஆ ஆ ஆ ஆ பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. கண்ணகி வாழ்ந்தே நாட்டில வாழ கண்ணி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீ அம்மா.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணை கேத்த பொண்ணுடி அம்மா.
கண்ணகி வாழ்ந்தே நாட்டில வாழ கண்ணி தமிழ் மண்ணை கேட்ட பொண்ணு நீ அம்மா. ஆயிரம் ஜென்மோ நான் எடுத்தாலோ உன்னை விட்டு இன்னொரு பெண்ண உள்ள ஏங்கும்மா. நம்ம பிரிக்க சத்திய இங்க எங்கும் இல்ல, அந்த புரட்சி கையில வைக்க ஆளும் இல்ல. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேரலாம்.
பூங்காத்தே
ஒண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
நான் மட்டும் தனிச்சிருந்தா
ஏ ராசா ஏ ராசா ஏ ராசா
கூடவே வந்திருப்பே.
ஏ ரோசா ஏ ரோசா ஏ ரோசா
வெளியூர் போயிருந்தா கடுதாசி போடலாண்டி,
எந்த ஒரு போனேனுமே விலாசம் தெரியலடி.
கண்ணீரில் எழுதி வச்சேண்டி.
ஓஹோ காத்தோடு அனுப்பி வச்சேண்டி.
என்னோட என்னோட மீனாட்சி.
நான் சொன்னது சொன்னது என்ன ஆச்சு? என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? தென்மலை காற்று வீசுற போது ஏழப்பட பாரன் என்று பார்ப்பதில்லையே.
தென்மல காத்து வீசிற போது ஏழை பணக்காரன் எல்லாம் பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் பொங்குற போது சாதி மதம் பார்த்துக்கிட்டு பொங்குதில்லையே. செல்வம் இருக்கும் வீட்டில நல்ல உள்ள இல்ல, உள்ள இருக்கும் வீட்டில நல்ல செல்வம் இல்ல, ஒரு காவல் மீறி அவள் போடுதே. பூங்காற்றே, அந்த பொண்ணு கிட்டே ஒண்ணு சொல்லி வா தனியா, அபி இல்லாம நெஞ்சம் வாடுது, அபி இல்லாம நெஞ்சம் வாடுது. ஆ, ஆ, ம், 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 ம்.